நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் முருகனை போற்றி பாடுற வகையில முருகன் பக்தி பாடல்கள் சுற்று நடக்குது. இதுல நிறைய அற்புதமான பக்தி பாடல்களை பாடி அசத்த இசை ஜாம்பான்கள் எல்லாம் நடுவர்களாகவும் சிறப்பு விருந்தினராகவும் இருக்க நம்ம சூப்பர் singer போட்டியாளர்கள் எல்லாருமே முருகனுடைய பக்தி பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தேறிக்க விட்டுருக்காங்க. அப்படி நம்ம சூப்பர் சிங்கர்ல எவ்வளவு பேர் அற்புதமா பாடி அசத்தினாலும் சின்ன வயசுல இருந்து தனக்கு பாடல் தான் எல்லாமே, இசை தான் எல்லாமே வாழ்ற ஒரு முக்கியமான போட்டியாளர் தான் முஸ்லீம் பெண்ணான அலைனா. அவங்க இந்த வாரம் ரொம்பவே தெய்வீகமான ஒரு முருகன் பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்தனோட மட்டும் இல்லாம அவங்கள சின்ன வயசுல இருந்து எப்படி பாட விடாம எல்லாருமே ஒதுக்குனாங்க. அதையும் மீறி இப்ப சூப்பர் singer மேடையில இந்த அளவுக்கு பாடி அசத்திருக்காங்கன்றத சொல்லி ரொம்பவே கண்கலங்கி அழுதுருந்தாங்க. நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி வந்திருந்த முஸ்லீம் போட்டியாளர்களான முஃபீதா மற்றும் நஸ்ரின் போலவே இந்த பக்தி சூப்பர் சிங்கர்ல நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க முஸ்லீம் பெண் தான் அலினா. அவங்க இந்த வாரம் நடக்கிற முருகன் பக்தி பாடல்கள் சுற்றுல சிவாஜி கணேசனுடைய திருவிளையாடல் படத்துல கே வி மகாதேவனுடைய இசையில கே பி சுந்தராம்பாள் பாடிய பழம் நீ அப்பான்ற முருகன் பாடலை எடுத்து அந்த கஷ்டமான பாடலை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால செம்ம சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சுதா ரகுநாதன் மற்றும் மகதி அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை நீங்க அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரி செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்கீங்க, அதுவும் இந்த பாடலை உங்களுடைய குரலை கேட்கும்போது ரொம்பவே இனிமையா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து புஷ்பவன Kuppusamy அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை பாடணும்னா அதுக்கு ஒரு கம்பீர குரல் வேணும், நீ அதை அற்புதமா பாடி அசத்திருக்கேன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் இசை மற்றும் பாடல் தான் எல்லாமே முடிவு செஞ்சு இப்ப சூப்பர் singer மேடை வரைக்கும் வந்து ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க அலினாவை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல் திறமையை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம பக்தி சூப்பர் சிங்கர்ல பாடுற ரொம்பவே திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.